ஹாய் ஹலோ வணக்கம். கலையின் காமெடியில் இன்று ரெண்டு friends. என்னடா டல்லாக இருக்க? டேய், எங்கள் அம்மா அந்த வீட்டு வேலையெல்லாம் ஒண்டியாக செய்யும்போது என்னால் பார்க்கவே கஷ்டமாக இருக்குடா. அதனால் உங்கள் அம்மாவுக்கு உதவி பண்ணுவியா? அதான் இல்லை, கம்முன்னு இழுத்து போத்தின்னு தூங்கிடுவேன். பார்த்து கஷ்டப்பட வேணாம்ல. இன்னும் ரெண்டு friends. டேய், ஏன்டா நீ பாட்டுக்கு நிறைய ஸ்டேட்டஸ் போடுற, ரீல்ஸ்லாம் போட்டு தள்ளுறியே, யாராச்சும் பார்க்குறாங்களா இல்லையா, லைக் போடுறாங்களா, ஒன்றுத்த பற்றியும் கவலைப்படாமல் இருக்கியே, என்னடா பொழப்பு இது? அட போடா, பொண்டாட்டி மதிக்க மாட்டான்றன்னு என்னைக்காவது வீட்டுக்கு போகாமல் இருக்குமான்னு, அது போல் தாண்டா இதுவும். ஒரு முதலாளியும் தொழிலாளியும் பேசிக்கிறாங்க. சார், சம்பளத்தில் முந்நூறுரூபா குறையுது சார். போன மாதம் முந்நூறுரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தப்போ மட்டும் கம்முன்னு வாங்கிட்டு போயிட்டியே, அப்போ எதுவும் சொல்லலையே. சார், தவறு எப்போவாவது நடக்கலாம் சார், அடிக்கடி நடந்துடக்கூடாதுல்ல, அதைத்தான் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்தேன். ஒரு கம்பெனியில் ஹெச்ஆர் கேட்குறாரு, வேலை கேட்டு அனுப்புகிற அப்ளிகேஷனில் போய் சிகரெட்டு பிடிக்கிற மாதிரி ஃபோட்டோவை போய் ஏன் ஒட்டி வச்சுருக்கீங்க? சார், நீங்கள் தானே புகைப்படம் வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஒரு வீட்டில் அம்மாவும் பையனும், டேய் டைம் ஆகுது, காலையிலேருந்து ஸ்கூலுக்கு கிளம்பாமல் அங்கே உட்காந்து என்னத்தையோ யோசிச்சுட்டு இருக்க. அம்மா, நீ தானம்மா நேற்று சொன்ன. என்னடா சொன்ன? எதுவாக இருந்தாலும் நல்லா யோசித்து முடிவு எடுக்கணும்னு. ஆமாம், இப்போ அதுக்கு என்ன? அதான் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேம்மா. ஒரு விஐபி மேடையில் பேசுகிறாரு. நான் சென்னைக்கு முதல் முதலாக வந்தப்போ என்கிட்ட ஒரே ஒரு கிழிஞ்ச சட்டை தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி என்கிட்ட அஞ்சு லட்சம் வச்சுருக்கேன். ஐயோ சார், அவ்வளோ கிழிஞ்ச சட்டையை வச்சு என்ன பண்ண போகிறீங்க? அரை கிலோமீட்டர் தூரத்தை கூட அஞ்சு கிலோமீட்டர் தூரம் மாதிரி பில்டப் கொடுத்தா அது ஆட்டோக்காரன். ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தை கூட வெறும் அஞ்சு கிலோமீட்டர் மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணால் அது ரியல் எஸ்டேட்காரங்க. அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.